சரி, அம்மாவுக்கு என்ன நடந்தது?
அம்மாவுக்கு ஆஸ்மாண்டு கொண்டு போய் 12 நாள் வச்சுருந்தோங்க ஐசியூவில் வச்சிருந்து.
ம்
அப்புறம் மூளை நரம்பு பிடிச்சிட்டுன்னு சொன்னவங்க சொல்லி அப்புறம் சொன்னாங்க கொஞ்ச நாளால் இது ஊசி மாறி போட்டுட்டாங்களாம் மயக்கம் வந்து.
ம்
ஒரு சொந்தக்காரர் ஒரு ஆண்டி அங்கே வேலை செய்கிறாவோ அவ சொல்லலை.
ம்
பிறகு அங்கே கதை வந்து சொன்னவங்க இப்படி ஊசி மாறி போட்டுட்டாங்களாம். டாக்டர் ஆக்கள் கூப்பிட்டு கேட்டவங்களாம், என் ரெண்டு பிள்ளைகள் பொம்பளை பிள்ளைகள தாய் எப்படி சாகடிச்சிட்டீங்கன்ட்டு.
ம் அவங்களோட அம்மாவுக்கு என்ன நடந்தது கொஞ்சம் விவரமாக சொல்கிறீங்க?
அம்மாவுக்கு அஸ்மான்னு சொல்லி கொண்டு போனவங்க.
ம் எங்கேருந்து எங்கே கொண்டு போனவங்க?
12 நாள் ஐஸ் வவுனியா இருந்து வவுனியா ஹாஸ்பிட்டலில் தான் கொண்டு 12 நாளையால் மூளை நரம்பு பிடிச்சிட்டாமன்னு சொல்லி ஒரு விடியச்சா 3 மணிக்கு வந்து சொன்னவங்க.
ம் ம் ம்
அப்புறம் அங்கே நாங்கள் போய் பார்க்குற நேரமெல்லாம் உணர்வு எதுவுமே இல்லை.
வணக்கம், இது தமிழோட தரணியில் ஆர்ஜே தமிழா. நான் உங்கள் ஆர்ஜே பிரகலாதன். இன்றைக்கி நாம் எங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அம்பாறை மாவட்டம் திருக்கோயில் விநாயகபுர பகுதியில். எதற்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், தாய் இல்லாத ஒரு 2 பிள்ளைகள் படிக்கிற பட்சத்தில் இருக்கும்போது அவங்களுக்கான ஒரு ஹெல்ப்பை பண்ணுறதுக்காக தான் வந்திருக்கிறோம். அவங்களோட அப்பா வந்து சாதாரணமாக வந்து கூலி தொழிலுக்கு வந்து போவாராம். ஆனால் அந்த மேஸ்திரி வேலைகளுக்கெல்லாம் போனால் தெரியும் தானே, சில பேருக்கு வந்துட்டு அந்த ஒவ்வாமை வரும், அதாவது அலர்ஜிக் வரும். ஸோ அப்படி பிரச்சனைகள் இருக்கிறதுனால நெல் மூட்டைகள் இல்லைன்னு சொன்னால் கச்சான் பிடுங்கிறது அப்படியான வேலைகளுக்கு போவாராம். ஸோ இன்றைக்கி வந்துட்டு தொழில் எதுக்கு போயிட்டார் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வந்து பிள்ளைகள் வந்து பார்க்கும்போது நல்லாவே வந்து படிக்கக்கூடிய பிள்ளைகள் வந்துட்டு, அண்ட் ஒருத்தவங்க வந்து ஓ லெவல் படிச்சுட்டு இருக்காங்க, இன்னொருத்தவங்க வந்துட்டு ஏ லெவலில் ரிசல்ட் எடுத்துகிட்டு இப்போ யூனிவர்சிட்டிக்கு வந்துட்டு அப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் வளர்ந்துட்டு வரது வந்து அவங்களோட சித்தின்ற தாய் இவ்வளோ தான். அவங்களோட அம்மம்மா ஏதோ பார்த்துக்கொள்வாங்க. அண்ட் வந்து அவங்களோட சித்தின்ற பராமரிப்பில் தான் இப்போ இருக்கிறாங்க. இன்றைக்கி வந்து அவங்க இருக்கிற வீட்டை போய் பார்க்காம அவங்களுக்குன்னு சொல்லி அவங்களோட சித்தி வந்து ஒரு வளவு ஒன்று வேண்டி கொடுத்துருக்காங்களாம். அப்போ அங்கே வச்சு தான் அவங்க கூட வந்து நாங்கள் இப்போ பேசி அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்து பார்க்க போகிறோம். ஸோ இவங்களோட தாய் இறந்து வந்துட்டு சுமார் வந்து ஒரு 5 வருஷத்துக்கு முன்னால். அது எங்கே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், வவுனியாவில் வச்சு தான் அவங்களோட தாய் இறந்துருக்காங்க. ஸோ அந்த ஒரு பிள்ளைங்களோட நிலைமைகளை இன்றைக்கி நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதை பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன பயிலுக்குள்ளே நிற்கிறீங்க? வேண்டுதலை கிடையாது. இப்போ எதோட அந்த வளவு உங்கள்ட்ட
கட்ட அது வேறு இந்த கட்டு
இந்த அது அங்கால வேறு ஆகள்கிட்ட வேறு கிணறு உங்கள்கிட்ட இதுக்கு வருமா அப்படி? Right right okay. இப்போ எவ்வளோ காலமாக இந்த வளவு கண்டிப்பாக?
எத்தனை சம்பளம்?
4 வருஷம்
4 வருஷம் இருக்கும். Right okay. இப்போ இந்த வளவு வந்து எப்படி வேண்டினது?
அவங்கள மகள்
நகை சித்தி வீடு வைக்க தந்தவ நகைகள்
ம்
அவளை நகைகளை நீ கடனும் பட்டு வட்டி காசு வட்டி போட்டான் போய் வட்டியை கட்டுறான் வீட்டில் விற்க போகிறான்.
அதில் வேண்டாம்.
அதாவது உங்களுக்குன்னு சொந்தமாக காணிகள் எதுவும் இல்லையா அப்போ?
இல்லை
முன்னாடி இல்லை.
ஓகே, என்ன சொன்னால் எல்லா விஷயங்களையும் வந்துட்டு இப்போ பிள்ளைகள்கிட்டையும் அம்மாவிட்டையும் தான் கேட்க வேண்டியதாக இருக்குது. இப்போ உங்களோட குடும்பத்தில் யார் யார் இருக்கிறீங்க?
நானும் தங்கச்சியும் அப்பாவும்.
அப்பா தான். யார் கூட இருக்கிறது நீங்கள்?
சித்தியோட.
சித்தியோட தான் இருக்கிறது. எவ்வளோ காலமாக சித்தியோட இருக்கிறீங்க?
5 வருஷம்.
5 வருஷமாக இருக்கிறீங்க. அதுக்கு முதல்ல வந்து எங்கே இருந்தீங்க நீங்கள்? 5 வருஷத்துக்கு முதல்ல வவுனியாலாம் இருந்தீங்க.
வவுனியாவில்.
ரெண்டு பேரும் அங்கே தான் படிச்சிங்களா?
ஓ,
அங்கே படிச்சு இங்கே கொண்டு எம்எஸ் கூட சேர்த்துட்டாங்க.
அங்கே படிச்சது முடியும்.
ஓ
அங்கே அங்கே எங்கே எந்த இடத்துல இருந்து நீங்கள்? வவுனியா அங்கே கோயில் குளத்தில்.
கோயில் குளம்.
அதாவது வவுனியா வந்து எப்படி உங்களுக்கு அங்கே, அதாவது நீங்கள் உங்களோட அம்மா வந்து இங்கே தானே?
ஓ
அம்மா இங்கே, அப்பா அங்கே.
அப்பா அங்கே, அதனால் அங்கே போயிட்டீங்க.
ஓ,
சரி, அம்மாவுக்கு என்ன நடந்தது?
அம்மாவுக்கு அஸ்மாண்டு கொண்டு போய் 12 நாள் வச்சுருந்தாங்க ஐசியூவில்.
ம்
வச்சிருந்து அப்புறம் மூளை நரம்பு பிடிச்சதுன்னு சொன்னவங்க சொல்லி பிறகு சொன்னாங்க கொஞ்ச நாளால் இது ஊசி மாறி போட்டுட்டாங்களா மயக்கம் வந்து.
ம்
அங்கே ஆஸ்பத்திரி அதை
ஆ
அப்பா இல்லை, தாத்தா தான் கொண்டு போனவர்.
ம்
அப்போ அப்பா அம்மா காண அவருக்கு இதாண்டிட்டு யோசனை குடித்து எங்களை தனியாக விட்டுட்டு வந்து தமிண்டு.
ம்.
அப்பா கூட யோசிச்சுட்டா மூளை நரம்பு பிடிச்சிட்டு படிக்க.
அப்போ இன்ஜெக்ஷனை மாறி போட்டுன்னு சொல்லி உங்களுக்கு எப்படி தெரியும்?
பிறகு அங்கே ஹாஸ்பிட்டல் கதைச்சாங்க.
இங்கே எங்களோட மாமாட ஒரு சொந்தக்காரர் ஆண்டி அங்கே வேலை செய்கிறாங்க.
ம்
அவ சொல்லலை. பிறகு தான் இங்கே கதை வந்து சொன்னவங்க, இப்படி ஊசி மாறி போட்டுட்டாங்களாம். டாக்டர் ஆக்கள் கூப்பிட்டு கேட்டவங்களாம், என் 2 பிள்ளைகள் பொம்பளை பிள்ளைகள தாய் எப்படி சாகடிச்சிட்டீங்கன்ட்டு.
ம் ம்.
அது அப்புறம் தெரியும்.
ஆஹா, அப்போ அது அது பெரிய பிரச்சனை ஆகலையே, அப்படி விட்டுட்டீங்களா அப்போ?
இல்லை, அதுங்களுக்கு தெரியாது, இங்கே வந்து தான் தெரியும்.
அவர் ஒரு அப்பா அது ஒன்றும் தெரியாது.
அப்போ ஒன்றும்
ம்.
வெயிலுக்கு போயிட அவர் கொண்டு வந்து அவர் அங்கே பக்கத்து வீட்டு காணிக்க வேலைக்கு கொண்டு
கேட்கல.
ஓகே அம்மா, அப்போ உங்களுக்கு மொத்தம் எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?
அது மாதிரி 5 பிள்ளைகள் உண்டு. ஒரு பிள்ளை மோசம் போயிட்டு, 3 பொம்பளை பிள்ளை ஒரு ஆம்பளை பிள்ளை.
ம் ம்
அவர் கவனிக்கல. அவர் வெளிநாடு அங்கே வாழ்க்கை ஒரு 10 ரூபா பயந்தாங்க.
ம்
நான் தான் பாடுபட்டு பாட்டு இப்பயும் கட்டானா இப்போ நான் புல்லு பிடுங்க வயது சென்று இப்போ நான் பாடுபட்டான் சோறு சாப்பிட்றேன். என்னென்றா அவள் அந்த மாதிரி உள்ள புருஷனும் கூலி தொழில் செய்கிறேன்.
ம்.
நான் அவியலை சாப்பிட போகிறேன். நான் தான் ஓ வெறும் மோசம் போயிட்டார்.
யார் உங்களோட அப்பா? ம்.
2 வருஷம் கிடந்தார்.
ஆஹா.
அப்புறம் நான் கச்சான் கடலை பிடுங்க போகிறேன், புல்லு பிடுங்க போகிறேன், கஷ்டப்பட்டா நான் சாப்பிட்றேன்.
ம் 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 ம்
என்ற அவர்கிட்டையும் வசதியில் அவளை புருஷனும் கூலி தொழில் போகிறேன். நம்ம அதுகளும் பாவம் தானே.
ம்.
அவளை சாப்பிட நான் தொழில் செஞ்சேன் சாப்பிடணும் கஷ்டப்பட்டு.
ரைட். அப்போ நீங்கள் பேர பிள்ளைகளை பார்க்குற நீங்கள்?
ஓ பிள்ளைகளையும் பார்க்குறேன். அவைகளுக்கும் என்ன சாப்பாட்டுக்கு அவர்களுக்கு அந்த அந்த வெயில் பிடிக்கல மருமனுக்கு.
ஆ.
வெயிலுக்கு நான் தலையிடியன்ட்டு வந்து படுப்பார் அவர்.
ம்
ஒன்றுமில்லை, நீ நேசம் தெரியும் அந்த நெல்லு கட்ட போனால் சுனையாம் வெயிலாண்டுட்டு ஒரு இடமும் போல இருந்தோட்டு நீ என்ன ரெண்டு சாரும் கூப்பிட்டா போவார்.
ம்.
புல்லு
சரி, அப்போ அப்பா எப்போ எப்போல்லாம் வேலைக்கு போவார் அப்போ?
யாரும் கூப்பிட்டா
அப்போ கச்சான் சீசன் அப்படி வந்தால் நெல் கட்டுற அப்படி தான் போகிற.
மற்ற மேசன் பிள்ளை அப்படி செய்யுது?
இல்லை
மேசம்பள்ளி போகிற கால் அவியிற கரையிற,
ஆ.
கரையில அது புண்ணு
அதனால் அது ஒத்து வராது.
ம்.
ஒத்துக்கிறாரு.
மற்ற கச்சான் புல்லு செதுக்க கச்சான் ஆயத்தான் போகிறேன்.
போகிறது.
அது
ஓகே, நீங்கள் இப்போ என்ன தரம் படிக்கிறீங்க?
நான் 7 லிட்டரு.
கரெக்டா
ஏழு எடுத்துகிட்டு இருக்கிறீங்க. நீங்கள் ஓஎல் எடுத்துட்டீங்களா இல்லை இனி தான் எடுக்க போகிறீங்க?
இல்லை,
12ஆம் மாதம்
ஓகே, அப்போ ஏ லெவலில் என்ன மாதிரி ரிசல்ட் கிடைக்கும்னு எதிர்பார்க்குறீங்க?
A to C கிடச்சிக்கு.
ஆ, ரிசல்ட் கிடைச்சிட்டுதா?
யூனிவர்சிட்டி போட்டு. ஓ
ஓ கரெக்ட்.
யூனிவர்சிட்டி போட்டிருக்கிறீங்களா?
ஓ
ஆ, அது சரி. இப்போ எந்த யூனிவர்சிட்டி போட்டிருக்கிறீங்க?
ஜஃப்னா.
ஜஃப்னாவுக்கு. என்ன சப்ஜெக்ட் எடுத்தீங்க? அளவு ஆர்ட்ஸ்.
ஆர்ட்ஸ்.
என்னென்ன பாடம்?
இந்துசியம் தமிழ் பொலிட்டிக்கல்.
அப்போ எதில் எதில் ஏ எடுத்தீங்க?
இந்துசியமே மற்ற ரெண்டும் சி.
ஓகே. எந்த ஸ்கூல் படிச்ச நீங்கள்?
எம்என்ஸ்.
எம் ஸ்கூல். நீங்கள் அதில் தான்.
எம்எம் ஸ்கூல்.
நீங்கள் எத்தனை பிள்ளையா வருவீங்க?
3 கிலோ வரும்.
3 கிலோ வருது. உண்மையா?
முதலாம் பிள்ளை
ரைட். ஓ ஆ, ஓ லெவலில் என்ன ரிசல்ட் எடுப்பீங்க?
முதலாம் வந்த
7 2 C அப்படி.
இப்போ மாகாணம் மட்டும் எக்ஸாம் வச்சு அதில் 7யும் 2 பியும் எடுத்தேன்.
ஆ, அந்த பரீட்சார்த்தம் செய்வாங்களா அதில்?
ஓ
7 2 B.
2 B.
Okay, super. உண்மையில் இப்போ எங்கெங்கெல்லாம் டியூஷனுக்கு போகிற நீங்கள் இப்போ?
இங்கே விநாயகபுரத்துக்குள்ள அறிவகம் உண்டு.
ம்
அங்கே நிர்வாகம் சார் அவர்கிட்டையும் கதைச்சி அவர் வகுப்பு காசு எடுக்கல.
ம் ம் ஆஹா
அப்புறம் இங்கே விக்கி சார் ரெண்டு இந்த வீடு அவரும் இந்து சாமி படிப்பிச்சவர்,
அவரும்
ம்
அவர் எடுக்கல. அப்போ அவங்க கதைச்சி அவர் தான் டியூட்டர் வச்சுக்கார் நிர்வாகம் சார் தான்.
ம்
அப்போ அங்கே சார்கிட்ட கதைச்சி எடுக்கல.
அப்போ அம்மா இறந்ததுக்கு அப்புறமா வந்து உங்களை சித்தி தான் பார்த்துக்கொள்கிறதா?
ஓ அஞ்சு சமயம் பார்க்க என்ன
சித்தி தான் பார்த்துக்கொள்கிறது. அப்போ உங்களுக்கு இந்த ஒரு வளவு இருக்குது, நீங்கள் 2 பொம்பளை பிள்ளைகள் இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு வீட்டு திட்டங்கள் அப்படி எதுவும் வரலையா?
இந்த ஒன்றும் வேற இல்லை.
இல்லை, இப்போ அங்கேருந்து மாற்றிட்டு இதுவெல்லாம் வந்தேன்
ம்.
வாக்கடாப்பு இப்போ மாத்திரிக்கு ஒரு வருஷம் இப்போ மாற்று அந்த வாக்கடாப்பு தான்
வாக்காடு. அப்போ இப்போ அங்கே கொடுத்திக்கு இன்னும் ஒன்றும் தரல.
ஆஹா, ரைட் ரைட்.
இன்னும்
இப்போ இந்த வளவு யார்கிட்ட பேரில் இருக்குது?
அப்பாட வீட்டில்
அப்பாவோட பேர்.
அப்பாடெல்லாம் தேடி இருக்கு.
ஆஹா, அப்பாவோட பேரில் தான். Okay, right. இப்போ படிப்புக்கான உங்களுக்கு மேலதிக தேவைகள் இருக்குன்னு சொன்னால் என்னென்ன தேவைகள் இருக்குது உங்களுக்கு?
வீடு ஒன்று வேணும், அது முக்கியம்.
ம்.
மற்ற படிப்பு செலவு தான்.
ஓகே. வீடுன்னு சொன்னால் வந்து நாங்கள் உதவி பண்ணுவோம். ஆனால் கண்டிப்பாக வந்து வீடு எங்களால் கட்டித்தரோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் வாக்கு கொடுக்கல. எப்பயுமே ஒரு ஃபேமிலியோட சுச்சுவேஷனை நாங்கள் வெளியில் சொல்கிறது மட்டும்தான் எங்களோட வேலைகள். ஆரம்ப கட்டத்தில் படிக்கிற பிள்ளைகள் சொன்னால் படிப்புக்கானதும், மருத்துவ உதவி தேவைப்படுறவங்க சொன்னால் மருத்துவ உதவிகள் தான் ஆரம்ப கட்டத்தில் எங்களால் பண்ணி கொடுக்க முடியும். அதுக்கு அடுத்த கட்டமான உதவிகளாக இருந்தால் அது வந்துட்டு காணொலி பார்க்குற யாராக இருந்தாலும் தான் நான் உங்களால் செய்ய முடியும். Right, okay. நீங்கள் படித்து என்ன வர ஐடியா இருக்குது உங்களுக்கு?
படித்து டீச்சராக வரணும்.
டீச்சிங் செய்கிற ஐடியா தான். ஓகே. அப்போ யாழ் யூனிவர்சிட்டி போனாலாம் வந்து நிறைய செலவுகள் இருக்குமே.
ஓ
இப்போ உங்களோட அப்பாட்ட அதை பற்றி எதுவும் சொல்கிற நீங்களா?
அதுதான் ஆக்காட்டு சொந்தக்காராக்கிட்டாங்க, நீ கேட்கணும்.
சொந்தக்காரர்கள்ட்ட கேட்க போகிறீங்களா? ஏன் அப்பா வந்து நம்மளுக்கு உழைச்சி தரையில?
உழைச்சி தரலாம். அங்கே வவுனியாலண்ட ஆக்களை தெரியும்,
ம்
இந்த
இங்கே இடம் அவருக்கு தெரியாது.
ம்.
ஒருத்தரும் கூப்பிட்றாங்க இல்லை.
தலைவர் கூப்பிட்றாங்கல்ல, இப்போ அவர் கேட்டு போக மாட்டார் அதை தொழிலுக்கு
ஓ அதான் அவர் அங்கே போகிற அது பெருசாக கூப்பிட்ற இல்லையே.
கூப்பிட்றதில்ல.
அயலூர் தானே அவர், இந்த ஊரில் தானே.
ம். ஆஹா. Right, okay. அப்போ படிப்பெல்லாம் பிரச்சனை இல்லை. ஓகே, நல்லபடியாக இருக்குது. நீங்கள் படிச்சேன்னு ஒரு ஐடியா இருக்குது.
டீச்சர்.
ரெண்டு பேரும் டீச்சிங் தான் செய்ய போகிறீங்களா? அரச வேலை என்ன? Right, okay. ஏ லெவலில் என்ன அதாவது சம்திங் வந்து நீங்கள் ஓ லெவல் நல்ல ரிசல்ட் எடுத்து நல்லா பாஸ் பண்ணுவீங்கன்னு சொன்னால் ஏ லெவலில் என்ன படிக்கிற ஐடியா?
ஆர்ட்ஸ்.
ஆர்ட்ஸ் தானா? ரெண்டே ஆர்ட்ஸ் தான். மிக்ஸ் செய்ய மாட்டீங்களா?
இல்லை, அவள் பயோ தான் எடுக்க சொல்லிக்கு டீச்சராக்கு எல்லாரும்.
ஏ
அவள் நல்லா செய்வா,
படிப்பா.
சயின்ஸ்.
பயோ தான் எடுக்க சொல்லிக்கு.
ஆஹா.
அப்போ இங்கே ரிசல்ட்ஸ் வந்தோடனே தான்
ம் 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 ரைட், ஓகே. என்ன சொன்னால் நம்ம என்ன படிப்பு படிக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்மளுக்கான செலவுகளும் இருக்கும். ஸோ அந்த செலவுகள் கஷ்டம் அப்படிங்கிறதுனால நம்மளுக்கு விரும்பிய படிப்பை வந்து நம்ம நிப்பாட்டே இயலாது. அதுக்கான உதவிகளை யாருக்கிட்டையாச்சும் வந்து நம்ம பெற்றுக்கொள்ள பார்க்கணும். உதவி பண்ணுறதுக்கு நிறைய பேர் வந்து ரெடியாக இருப்பாங்க. அதுவும் படிப்புக்கான உதவி பண்ணுறதுக்கு நம்ம தான் தேடுறது இல்லை. நம்மளோட சொந்த பந்தம் பக்கத்தில் இருக்க எடுத்து யாருமே உதவி பண்ணுறாங்க இல்லையா அப்படின்னு சொல்லி விட்டுட்டு நம்ம இருக்கிறது. ஆனால் படிப்புக்கான உதவிகள்னு சொன்னால் உண்மையிலே நல்ல இப்போ ஏன்னா இன்றைக்கி வரைக்கும் சில ஃபெமிலிகளை வந்து பாரமெடுத்து சில பேர் வந்து பல வழிகளால் உதவி செய்து கொண்டிருக்கிறாங்க. ஆனால் பிள்ளைகள் வந்துட்டு அந்த உதவிகள்ன்ற ஒரு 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 பெருமதி தெரியாமல் அதை மிஸ்யூஸ் பண்ணிவிட்டு பாதியில் விட்டுட்டு எல்லாம் போயிடுது. அப்படி தான் ஒரு பிள்ளைக்கு வந்துட்டு அந்த பிள்ளை டாக்டர் ஆகணும் அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு பிள்ளைக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணினாங்க. அந்த பிள்ளை வந்து எங்களை ஏமாற்றினதை தாண்டி அவங்களுக்கு உதவி பண்ண எல்லா பேரையும் ஏமாற்றி விட்டுட்டு. அப்போ இப்போ நம்பி உங்களுக்கு ஒருத்தவங்க உங்களை பாரம் எடுத்து உங்களை படிப்பிக்க வைக்கிறாங்க அப்படி சொன்னால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க உங்களுக்கு?
அவங்கள மாதிரி எல்லாருக்கும் உதவி செய்வோம்.
ம்
அவங்க அவங்க சொல்கிறது அவங்களுக்கு மதிப்பளிக்கணும்.
Right, okay. இப்போ உங்களை நம்பலாமல் சொல்லி தெரியலை. இப்படி தான் அந்த பிள்ளையும் வந்து பேசினது, நல்லபடியாக வந்து பேசினது. ஒரு குடும்பம் போனாங்க போய் நீ பிள்ளைகள படிப்புக்கு வந்துட்டு பைசிக்கிளில் இருந்து வண்டி கொடுத்து அவங்களோட அம்மாவுக்கு வந்துட்டு வாழ்வாதாரமாக அரிசி வண்டி கொடுத்து இனி அவங்களுக்கு கோழி கூடு கட்டி கொடுத்து வீடை சரி கட்டி கொடுத்து மின்சாரம் எடுத்து கொடுத்து எல்லாம் செய்த நாங்கள். ஆனால் செய்து ஒரு வருஷத்தால் அந்த பிள்ளை வந்துட்டு இப்போ தான் 17 என்ன வயசு இருக்குன்னு நினைக்கணும், 17 16 வயசு பிள்ளை ஓடிச்சு, பிள்ளை ஓடிட்டு தகப்பன் இல்லை.
இல்லை தான் செய்வாங்க.
ஆனால் பிள்ளைகளுக்கு அப்படி தான் நடந்தது.
பிள்ளைக்கு பார்த்துக்க.
அப்போ உங்களில் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா? நீங்கள் படிப்பீங்க, அதில் சக்ஸஸ் ஆவீங்கன்னு சார்?
ஓ படிச்சுப்பாங்க.
ம்
அவள் படிப்பா.
நம்பிக்கை இருக்கு,
உங்களில் நம்பிக்கை இருக்குது, நாங்கள் நம்பலாமா?
ஓ ஓ அவள் படிப்பா.
நம்பலாம்.
Right, okay okay, super. ஸ்கூலில் உங்களுக்கு வேறு ஏதாச்சும் ஹெல்ப் கிடைக்குதா ஸ்கூலில்?
இல்லை,
ஸ்கூலில் அப்போ அந்த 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 பேக்ஸு இந்த கொப்பி புத்தகம் இதெல்லாம் பண்ணுறதுக்கு யார் ஹெல்ப் பண்ணுறது?
அப்பா தான்.
அப்போ தான் என்ன செய்வார். Right, okay. லாஸ்ட்டாக அப்பா இப்போ வேலைக்கு போனார்?
அப்பா முந்தின அது ஹாஸ்பிட்டலில் புள்ளி செதுக்க வர சொல்லி போனேன்.
போனவரா?
ஓ ஹாஸ்பிட்டல் நான்
ஓ போவார். வந்து உங்களுக்கு என்னென்னலாம் பண்ணி தருவார் அவர்? அப்படி சமாளிச்சுட்டு வந்தாருன்னு சொன்னால் என்னெல்லாம் செய்வார் உங்களுக்கு?
எங்கள்கிட்ட காசு வேறு, நாங்கள் என்ன சாப்பாடு பண்ணுறீங்க, கொப்பி சாமான் பண்ணுற, அதுக்குள்ளே செலவழிக்கிற.
காலை சாப்பாடு ஸ்கூலுக்கு போகிறோம்.
செலவழிக்கிறது. இப்போ உங்கள்கிட்ட படித்ததில் யார் யாருக்கு நல்ல ரிசல்ட் கிடைச்சிருக்கு? எத்தனை பேருக்கு
எங்களுடைய ஒரு 6 பேர் அப்படி கிடச்சிது.
அப்படி கிடைச்சிருக்கு? பெஸ்ட்டு ரிசல்ட் வந்து யாருக்கு அப்போ?
2AB ஒரு பிள்ளைக்கு
ஒரு பிள்ளைக்கு. இப்போ உங்களுக்கு கிடைக்குமா இல்லையா?
கிடைக்கும்.
கிடைக்கும். சரி, ஓகே. எத்தனாவது ரேங்க்?
1006
1006. அம்பாறை டிஸ்ட்ரிக்குள்ளே?
அம்பாறைக்குள்ள.
ஆ, அம்பாறைக்குள்ளே தான். Okay, right. Arts தான் படிக்கணுமென்ட்டு இல்லை. ஆர்ட்ஸுடா ஆர்ட்ஸில் வந்து நம்ம படிச்சுட்டு குயிக்காக வேலையில் எடுக்கிறான்னு சொல்கிறனாலாம் வந்து கஷ்டம், குயிக்காக கிடைக்காது. ஸோ வந்து நீங்கள் மற்ற பாடத்தை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதுக்காக வேண்டி நீங்கள் இதுதான் செய்யுங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் சொல்லிடலாது. அது உங்களுடைய இஷ்டம். நீங்கள் உங்களுக்கு எது விருப்பமோ அதை செய்து நீங்கள் வந்து படித்து கொள்ளலாம். ஓகே, இப்போது இந்த ஒரு வளவு தான்.
எவ்வளோ வேண்டுன உங்களுக்கு?
அந்த நேரம் 7 8
7.5 லட்சம்.
7.5 லட்சமா? இப்போ எத்தனை? 6 வருஷமா 5 வருஷமா?
5.
5 வருஷமா. என்ன 7.5 லட்சத்துக்கு ஒன்று பிரச்சனை இல்லை. நல்லது ஒரு பெரிய அவ்வளோ 7.5 லட்சத்துக்கு இப்போல்லாம் வந்து வேண்ட இல்லாது. ஸோ வந்து நீங்கள் முன்கூட்டியே வந்து வேண்டிட்டீங்க. அது முழுக்க முழுக்க ஆறரை காசு, அது சித்தின்ற காசு இல்லை.
அது அப்பா நேற்று ரெண்டு மாடும் வச்சிருந்தவர், அங்கே வரக்காக கொண்டு வந்தார்.
ம் ம் ம்
அதெல்லாம் விற்று எல்லாம் செய்து, ஓ அதெல்லாம் விற்று நீ அவன் முறை சேர்ந்து அவட சங்கிலி எல்லாத்தையும் கொண்டு வச்சிருந்தேன்.
வவுனியாவிலேருந்து. ம் யார் உங்கள்கிட்ட சித்தி?
ஓ எல்லாம் செய்து எல்லாம் போட்டு நீ என்ன அவ என்னை பார்க்க ஒரு ஒருத்தரும் பார்க்கல.
ரைட். உங்கள்ட்ட சித்தி இப்படியான உதவி உங்களுக்கு பண்ணணுமெண்டு என்ன விஷயம்? எதுக்காக பண்ணுறாங்க?
அக்காட
ம் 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 ம்
அக்காட பிள்ளைகள் சொந்தம் இல்லை, ஒரு ஒருத்தரும் பார்க்கல.
ம் வேறு
அப்பாடாக்களும் ஒருத்தரும் பார்க்கல.
அங்கே ஒருத்தர் பார்க்குறது இல்லையா?
இல்லை
அப்பாட சொந்தங்கள்?
இல்லை, வேலை சுட்டுட்டார்கள் அவங்க கிட்ட கிடைக்கிட்டார்கள்.
ம் ஃபோன் கால்ஸ் எதுவுமே எடுத்து ஒன்றும் பேசுகிறது இல்லை.
ஆமாம், அவர் அது ஒரு அப்பாவி.
இல்லை.
நலம்புரி காசு இது வரைக்கும் ஒன்றும் கிடைக்கலண்டாருப்பா.
ஆ
நலம்புரி காசு இல்லை, முட்டுற காசு இல்லை, ஒன்றும் இல்லை.
இந்த பிள்ளைகளுக்கு அப்போ சமர்த்தி இதுகள்
சமுத்திரிக்கு ஒன்றும் இது வரைக்கும் எடுக்கலை. நலம்புரி காசும் கிடைக்கல அவருக்கு.
மந்த்லி அந்த காசு தான் இல்லையா உங்களுக்கு? அப்போ சமர்த்தி இருக்குது.
இன்னும் எடுக்கலை, நலம்புரி காசு ஒன்றும் கிடைக்கல.
ஆஹா, ரைட் ரைட், ஓகே. இப்போ என்னென்னு சொன்னால் எங்களால் முடிஞ்சது இப்போ நீங்கள் நம்பலாம். சம்டைம் இந்த அண்ணாக்களை பார்க்க வராங்க, நம்மளுக்கு வீடு கட்டி தருவாங்க அப்படி சொல்லி. ஆனால் எங்களால் உண்மையில் வீடு கட்டித்தாரன்றது வந்து எங்கள்கிட்ட கையில் இல்லை. நாங்கள் உங்களோட நிலைமைகளை வந்து வெளியில் எடுத்து சொல்லுவோம். ஸோ அதை பார்த்து கொண்டு யாராச்சும் ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணாங்கன்னு சொன்னால் தான் எங்களால் எதுவும் பண்ண முடியும். அன்றது இப்போ வந்து ஒரு முதற்கட்டமான ஒரு ஹெல்ப் பண்ணி தரோம். அது உங்கள்கிட்ட படிப்புக்கானது. நீங்கள் யூனிவர்சிட்டிக்கு செலக்ட் ஆனீங்க அப்படி சொன்னால் ஸோ யூனிவர்சிட்டிக்கு போகிறதுக்கான ஹெல்ப்பாக இருக்கலாம். அண்ட் வந்துட்டு அவங்களும் படிக்கிறதுக்கான ஒரு ஹெல்ப்பாக இருக்கும். ஸோ அதில் மிகிதம் பிடிச்சி நீங்கள் உங்கள்கிட்ட வீடு கட்டுறதுக்கு இதுக்கோ யாராச்சும் இன்னும் ஹெல்ப் பண்ணுறது வந்து சேகரித்து பண்ண போகிறீங்க அப்படின்னு சொன்னால் அதுவும் உங்கள்கிட்ட கையில் தான். சரிங்களா? பெண்கள் தான் வந்துட்டு சிக்கனத்தில் பெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஏதாச்சும் உங்கள்கிட்ட கிடைக்கிறத நீங்கள் மிகிதம் பிடிச்சி என்ன பண்ண போகிறீங்களோ அது உங்கள்ட்ட சாய்ஸ். அண்ட் வந்து இப்போ படிப்புக்கான ஒரு ஹெல்ப்பை மட்டும் நாங்கள் பண்ணித்தரோம். சரிங்களா? ஓகே. என்னென்னு சொன்னால் உண்மையில் திருக்கோயில் பகுதியை வந்து குறிப்பிட்டு சொல்ல போனோம்னு சொன்னால் இங்கே பக்கம் வந்துட்டு அநேகமான உண்மையிலேயே வாழ்வாதாரங்களுக்கு கஷ்டப்படுற ஃபேமிலிகளாக இருக்கட்டும், படிக்கிறதுக்கு கஷ்டப்படுற ஃபேமிலிகளாக இருக்கட்டும், ரொம்பவே வந்துட்டு வறுமை கோட்டில் இருக்கிற ஃபேமிலிகளாக இருக்கட்டும், இவங்க எல்லா பேரையும் வந்து நம்மளுக்கு அடையாளம் காட்டி கொடுக்குறது வந்துட்டு டிஎஸ் ஆஃபீஸ் மூலம் தான் சார். டிஎஸ் ஆஃபீஸ் மூலம் தான் வந்து. ஸோ இன்றைக்கி வந்துட்டு டி அவங்களோட முன்னிலையில் வந்துட்டு இந்த காசை வந்து ஒப்படைக்கணும் பிள்ளைகள்ட்ட உங்கள்கிட்ட. சரிங்களா? அதில் எவ்வளோ இருக்குன்னு சொல்லி எண்ணி பாருங்கள்.
45.
45ஆ? நல்லா என்னங்க பாவம்.
5, 10, 15, 20, 25, 30, 38, 40, 50.
50 இருக்குது. சரிங்களா? 50,000 இருக்குது. அண்ட் வந்துட்டு அவங்க தான் DO, அவங்கள முன்னிலையில் தான் இதை வந்து நாங்கள் ஒப்படைக்கிறோம். அது வந்து அவங்களோட படிப்புக்கான உதவியாக வந்து. ஸோ உங்களுக்கு பேங்க் அக்கௌண்ட் இருக்குதா? பேங்க் அக்கௌண்ட்டில் கொண்டு டிபாசிட் பண்ணிவிட்டு நீங்கள் படிப்புக்கானதை யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. யூனிவர்சிட்டிக்கு போகிறதா இருந்தால் யூனிவர்சிட்டிக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் வந்துட்டு பிள்ளைன்ற படிப்புக்காக வேண்டி. அண்ட் இது யார் ஹெல்ப் பண்ணாங்க, எதுக்கு பண்ணாங்க அப்படிங்கிறத வந்து நான் சொல்லி விட்றேன். அண்ட் வந்து இவங்க யார் அப்படின்னு சொல்லி பார்ப்பீங்க. இவங்க தான் வந்து சித்தி. ஸோ இவங்களோட தயவில் தான் இப்போ பிள்ளைகள் வந்து படித்து வளர்ந்து கொண்டு இருக்குது. ஸோ அவங்கள்ட்ட வந்துட்டு இது சம்மந்தமாக ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம கேட்டறிஞ்சுக்கொள்வோம். வணக்கம்.
வணக்கம்.
ஓகே, இப்போ உங்களோட இந்த பிள்ளைகளை வந்து எவ்வளோ காலமாக பார்த்துக்குறீங்க?
5 வருஷம்.
5 வருஷமாக. அவங்களோட அம்மாவுக்கு என்ன நடந்தது கொஞ்சம் விவரமாக சொல்கிறீங்களா?
அம்மாவுக்கு அஸ்மான்னு சொல்லி கொண்டு போனாங்க.
ம்.
12 நாள் ஐஸ் வவுனியா இருந்து வவுனியா ஹாஸ்பிட்டலில் தான் கொண்டு 12 நாளையால் மூளை நரம்பு ஒடிச்சிட்டாமன்னு சொல்லி ஒரு விடிய 3 மணிக்கு வந்து சொன்னாங்க.
எங்கேருந்து எங்கே கொண்டு போனவங்க? ம். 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 ம்.
அப்புறம் அங்கே நாங்கள் போய் பார்க்குற நேரமெல்லாம் உணர்வு எதுவுமே இல்லை, செத்த மாதிரி தான்.
ம். ம்.
அதுக்கு பிறகு 3 மணிக்கு வந்து சொன்னாங்க அம்மா செத்துட்டேன்னு சொல்லி. பிறகு போய் பார்க்குற செத்துட்டா.
இப்போ உங்கள்ட்ட கூட பிறந்த சகோதரங்களில் அவ எத்தனாவது?
அதான் மூத்த,
அவள் தான் மூத்த. நீங்கள் கடைசி.
நான் கடைசி.
உங்களுக்கு இடையில இருக்கிறவங்க
அக்கா ஆள் இருக்கு,
அவங்களும் பார்க்குறவங்களா? அவங்க
அவக்கு 3 பிள்ளைகள் இருக்கு, கொஞ்சம் கஷ்டம்.
கஷ்டம்தான். அப்பப்போ நீங்கள் தான் பார்த்துக்கொள்கிறீங்க. இப்போ பிள்ளைகளை வந்து அம்மா பற்றி ஏதாச்சும் உங்கள்கிட்ட தனிமையில் பேசுவாங்களா?
பேசுகிற அப்படி எதுட்டு இருந்தாலும் தாய் இருக்கிற மாதிரி வராது தானே.
அது சரிதான். இப்போ லாஸ்ட்டாக அவங்களோட அம்மா இப்போ உங்கள்கிட்ட எதுவும் சொன்னாங்களா?
இல்லை, நாங்கள் பார்த்த நேரம் இல்லை, அவள் கதைக்கவே இல்லை.
கதைக்கே இல்லை.
உணர் செத்த மாதிரி தான்.
ஆஹா. உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் இங்கே கிடைச்சதுக்கப்புறமா அங்கே போனீங்க?
இல்லை, இவங்க கோல் பண்ணி சொன்னோம், அம்மா அது அஸ்மாண்டு கொண்டு போயிருக்கு வாங்கன்னு சொல்ல நாங்கள் போனோம்.
இங்கேருந்து போனியா போனோம் நீங்கள்?
ஓ, இங்கேருந்து போய் நைட்டு 8 மணி ஆயிட்டு போய் பார்த்துட்டு வர நேரம் செத்த மாதிரி தான், உணர்வு எதுவுமே இல்லை அவக்கு.
ம். அப்போ உடம்பு அங்கே தான் அடக்கம் பண்ணாங்களா? இல்லை அடக்கம் பண்ண.
ஓ, அங்கே தான்.
இப்போ அவங்கள்ட்ட, அதாவது உங்கள்ட்ட மச்சினன், அவங்கள்ட்ட அப்பா, அப்போ அவங்கள்ட்ட சகோதரன் மாதிரி உங்களை பார்த்துக்கணும்.
ஓ, அக்கா. ஓ, அவருக்கு இல்லை, அம்மா அப்பா எதுவும் இல்லை. அவர் தாத்தா பாட்டி தான் அவரை வளர்த்து வந்தது.
ஆ, வளர்த்து வந்து
ஓ, தம்பி இருந்து தம்பி செஞ்சது உறவு எதுவுமே அவருக்கு இல்லை.
இல்லை.
ஓ,
அப்போ நெருங்கி உறவுகள் யாரும் இல்லை.
இல்லை, அது மாமா இருக்காங்க, அவங்க தூரத்து சொந்தம் தான்.
தூரத்துக்கு இருந்தால் பார்க்குறதில்ல. ரைட். இப்போ அவங்கள்ட்ட அப்பா இப்போல்லாம் வேலைக்கு போவார்?
அவர் வேலை என்று சொன்னால் இடைக்கிட இப்போ அயலூர்ன்றதுனால அவரை பெருசாக கூப்பிட்றதில்ல.
ம்.
போனாலும் அவருக்கு அந்த மேசம் வேலை பிடிக்கிறல, அலர்ஜிக்காக வேலை அது போடுறது இல்லை. மற்ற வெயிலுக்கும் பிடிக்கும். அதில் இருந்து அவர் காலையில் நேரத்தோடய போயிடுவார்.
ம்.
6 மணிக்கு போய் இருந்து அதுக்கு பிறகு பின்னேரம் செய்துட்டு தான் வார, இருட்டுக்கு தான் வருவார்.
வேறு.
ஓ,
சரி, இப்போ நீங்கள் ஏன் பிள்ளைகளுக்கு இந்த ஒரு வளவை நீங்கள் செலவழித்து வேண்டி கொடுக்கணும்னு சொல்லி முன் வந்தீங்க? என்ன காரணம்?
என்னென்று சொன்னால் நான் அக்கா வவுனியா இதில் கட்டி கொடுத்தது நான் தான் போய் அங்கே இருந்து இந்த பிள்ளை அவள் கஷ்டமாண்டதால என்னை கொண்டு அங்கே விட்டுட்டாங்க.
ம்.
நான் அங்கே இருந்த பிள்ளை மட்டும் நான் தான் ரெண்டு பார்த்தேன் 4 வருஷம்.
ம்.
அப்போ அதில் பாசம் தானேன்றதுக்கு எனக்கு அந்த நேரம் பிள்ளையும் இல்லை.
ஆஹா.
அதனால் நான் எடுத்து பார்த்து இப்போ எனக்கு பிள்ளை பிறந்திருக்கு.
ஓகே. அப்போ உங்களை தான் பிள்ளைகளாக வந்து வளர்த்தீங்க.
ஓ, அதுக்கு பிறகு இதில் வளர்த்த பிறகு தான் எனக்கு கடவுள் அருளால் எனக்கு ஒரு பிள்ளை கிடைச்சது.
ஓகே. அப்போ அக்கா இறந்ததுக்கு அப்புறமா அக்காட பிள்ளைகளை வந்துட்டு நீங்கள் பிள்ளைகளாக நினச்சி வளர்த்தீங்க. நல்ல ஒரு விஷயம் உண்மையில்.
ம்.
என்ன சொன்னால் இப்போ சொந்த பந்தம்னு சொல்லி யாருமே பெருசாக யாருமே பார்க்குறதில்ல. அப்படி இருக்கையில் நீங்கள் செலவழிச்சு செஞ்சு அவங்களுக்கு இப்படி வளவெல்லாம் பண்ணி கொடுக்குறீங்க அப்படி சொன்னது. உங்களோட கணவர் என்ன தொழில் செய்கிறவர்?
அவர் கூலி தான்.
தொழில் தான். என்னென்ன தொழிலுக்கு தான் போவார்?
ம். அவர் நெல் கட்ட போகிறவர்.
நெல் கட்ட போகிறார்.
ஓ,
ஸோ அப்படி இருந்து வந்து நீங்கள் இந்த ஒரு வளவு வேண்டி கொடுத்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெரிய ஒரு விஷயம். இங்கே வந்து ஒரு வீடு கட்டணும் அப்படிங்கிறத வந்துட்டு வேறு வழியாகவும் நீங்கள் ஏதாச்சும் முயற்சிகள் செய்தீங்களா உங்களுக்கு?
முயற்சி எதுவும் செய்ய இல்லை.
இந்த டிஎஸ் ஆஃபீஸ் மூலமாக அப்படி இப்படின்னு சொல்லி வீட்டு திட்டங்கள் சொல்லி கேட்க போகல.
அப்படி கேட்க போகிறேன்னு சொன்னால் அவருக்கும் பெருசு அந்த அளவுக்கு படிப்புன்றதும் இல்லை.
ம்
அவர் அதனால் போக இல்லை. எனக்கு போகிறதுக்கு கொஞ்சம் சின்ன பிள்ளை, இப்போ ஒரு வயசு, அதனால் நானும் போக இல்லை.
ம் ஓகே, ரைட்டு. அப்போ பிள்ளைகள் வந்து படித்து நல்ல ஒரு இடத்துக்கு வரங்கன்னு சொல்லி நம்பிக்கை இருக்குது.
ஓ, கட்டிக்கார பிள்ளை.
படிக்குங்களா? எந்தெந்த டைம்லாம் படிப்பாங்க?
அவங்க இந்த டெஸ்டண்டு வந்தால் சாப்பிடக்கூட இல்லை, படிப்பு தான்.
ம் ம் படிப்பு தான்.
ஓ, எல்லாம் 95 மேலே தான் மார்க்ஸ்.
ம் படிப்பை பற்றி ஏதாச்சும் உங்கள்கிட்ட ஹெல்ப்புகள் கேட்பாங்களா அவங்க?
நல்லா கட்டிக்கார பிள்ளை. ஆனால் நான் அந்த நேரம் படித்த படிப்பு தான் எனக்கு, அதனால் அந்த படிப்பு ஒன்றும் விளங்காது.
இல்லை அவங்க உங்கள்கிட்ட ஏதாச்சும் கேட்குறீங்களா? அதாவது இந்த இந்த தேவைகள் இருக்குது, இது வேண்டுமா அப்படி இப்படி சொல்லி ஏதாச்சும் உங்கள்கிட்ட வந்து கேட்பாங்களா?
ஓ, கேட்டால் கடைகளுக்கு போனால் ஏதாவது சாமான் தர சொல்லுவாங்க, அதில் பண்ணி கொடுக்குறேன்.
என்னென்னலாம் கேட்பாங்க? ம் இந்த கிளாஸுக்கு வந்துட்டு அங்கே பேசி விட்டதெல்லாம் யார் ஃப்ரீயாக?
இந்த ஒரு சார் தான், விக்கி என்று சொல்லி அவர் தான் பேசிவிட்டு.
சரி தாங்க. ம்
அவர் ஒரு சார் எங்களோட பக்கத்து வீடு.
ம் ஓகே. இப்போ பிள்ளைகளை நல்லபடியாக வந்து பார்த்துக்கொள்ளுங்க.
ம்.
ரெண்டும் பெண் பிள்ளைகள் தானே. ஸோ அதனால் இப்போ ஒரு ஆள் ஆண் ஒரு ஆள் பெண்ணாக இருந்தாலும் வந்துட்டு இப்போ தம்பி இப்போ மூத்தாள் ஆணாக இருந்து அடுத்த ஆள் வந்து பெண்ணாக இருந்தால் அவர் கொஞ்சம் தெரிஞ்சு தங்கச்சியை வந்து பார்த்துருப்பார். இல்லை தம்பியாக இருந்து மக்காவாக இருந்திருந்தாலும் அவரும் ஒரு ஆதரவாக துணையாக இருந்திருக்கலாம்.
ம்.
இப்போ ரெண்டு பேரும் பெண்ணுன்றதுனால இப்போ உங்கள் டைம் தனி குடும்பம், நீ அந்த பிள்ளைகளை கொஞ்சம் ஓரளவுக்கு இன்னும் கரை சேர்த்து விட்டீங்கன்னு சொன்னால் அது ஒரு புண்ணியம் வந்து உங்களுக்கு தான் கிடைக்கும்.
அதுதான் பிள்ளைகள்.
ஸோ வந்து இந்த பிள்ளைகள் வந்து இப்போ எதிர்பார்க்குறது வந்து தாங்கள் வந்து தங்கியிருந்து நல்லா தெரிந்த வயசு பிள்ளைகள்னு சொன்னால் வீடுன்றது வந்து ரொம்ப முக்கியம்.
அதுதான்.
அதுவும் தாய் இல்லாத நிலைமையில் வந்துட்டு அப்பா கூட வந்து இருக்கிறதுனால சித்திரை வீட்டில் வந்து எப்பயுமே இருந்து கொண்டே இருக்க இயலாது. அந்த கண்டு ஒரு தனி வீடு இது வந்து வேணும். ஸோ வளவு இருக்குது. அண்ட் வந்து அதுக்கான வீடு வந்துட்டு நம்மளால் எடுத்த உடனே பண்ண இயலாது. ஸோ இந்த ஒரு வீடியோ பார்த்துட்டு யாராச்சும் நான் வந்து இந்த ஒரு ஹெல்ப்பை பண்ணி கொடுக்க போகிறேன் தம்பி அப்படி சொல்லி முன் வந்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அதை வந்து அவங்களுக்கு அப்படியே பண்ணி கொடுப்போம். அண்ட் வந்து இன்றைக்கி இந்த ஒரு ஹெல்ப் பண்ணது, அதாவது உங்களோட படிப்புக்கான ஹெல்ப் பண்ணது யார் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இந்த ஒரு ஹெல்ப் பண்ணது வந்துட்டு லண்டனில் இருக்கிற வாணி வெனிஸ்டன் அவங்க தான் பண்ணது. அவங்களோட மகளான டினுஷா வெனிஸ்டன் அவங்களோட 14வது பிறந்த நாளுக்காக வேண்டி படிக்கிற பிள்ளைகளுக்கான ஹெல்ப்பாக பண்ணுங்க. அது பைசைக்கிள் வண்டி கொடுக்குறதா இருக்கட்டும், இல்லைன்னு சொன்னால் அவங்களோட படிப்புக்கான மேலதிக உதவிகளாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த ஒரு 50,000 அவங்கள அனுப்புனது தான். நீங்கள் ஏதாச்சும் thank பண்ண போகிறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களோட சார்பில் நீங்கள் அவங்களுக்கு சொல்லலாம். அவங்களுக்கு வந்து ஒரு 14 வயசு தான். ஸோ வந்து நீங்களும் சொல்லலாம்.
அவங்க இந்த உதவி செஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. இதை மாதிரி எல்லாருக்கும் உதவி செய்யணும் பண்ணுறேன். மற்ற அவங்களோட பிறந்த நாளுக்காக அவங்களுக்கு வாழ்த்து சொல்கிறேன். நான் நல்லா படித்து அவங்கள மாதிரி எல்லாருக்கும் உதவி செய்வேன் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
ஓகேம்மா. ஒருத்தவங்க பண்ணுற உதவி வந்துட்டு வீண்விரயம் ஆகக்கூடாது. அதுதான் நாங்கள் இன்றைக்கி வரைக்கும் எத்தனையோ குடும்பங்களை போய் சந்தித்தாலும் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணும்போது சொல்கிறது. ஸோ உங்களை நம்பி அந்த ஒரு ஹெல்ப்பை பண்ணுறாங்க, அது பயனுள்ளதாக இருக்கணும். ஸோ நீங்கள் நாளைக்கு படித்து நல்ல ஒரு இடத்துக்கு வர்றது வந்து முக்கியம். ஆனால் உங்களுடைய நிலைகளை வந்து நீங்கள் உயர்த்தினதுக்கு அப்புறமா வந்துட்டு அடுத்தவங்களுக்கான ஹெல்ப்பை வந்து நீங்கள் பண்ணலாம். சரிங்களா? ஸோ நம்புகிறோம் நீங்கள் யூனிவர்சிட்டிக்கு செலக்ட் ஆகணும். நானும் வந்து ப்ரே பண்ணிக்கொள்கிறோம். நான் வந்துட்டு இந்த ஒரு ஹெல்ப் பண்ணியிருந்தால் லண்டனில் இருக்கிற வாணி வெனிஸ்டன் அவங்களுக்கு வந்து எங்களோட சார்பில் நன்றிகளை சொல்லிக்கொள்கிறோம். அதே மாதிரி பிறந்தநாளை கொண்டாடுற அந்த டினுஷா வெனிஸ்டன் அவங்களுக்கும் வந்து இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்கிறோம். அண்ட் வந்து இந்த பிள்ளைகளுக்கான மேலதிகமான ஹெல்ப் யாராச்சும் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொன்னால் எங்களோட டிஸ்பிளே எழுதிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அவங்களுக்கான ஹெல்ப் வந்து நீங்கள் பண்ணி கொடுக்கலாம். நாங்கள் இன்னொரு வீடியோ சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.